வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் தேங்காய் பால் நம்மளுடைய உணவுகளை எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு என்னென்ன மாதிரியான மருத்துவ நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். பால் பொருட்கள் அலர்ஜி அப்படின்னு சொல்கிறவங்கலாம் தேங்காய் பால் எடுத்துக்கொள்ளும் போது அதே போல் ஊட்டச்சத்துக்களை பெறலாம். நார் சத்து, விட்டமின்கள், தாதுக்கள், இரும்பு சத்து, selenium, sodium, calcium, magnesium, phosphorus, நடுத்தர சங்கிலி ட்ரைகிளைசரைடுகள் இது எல்லாமே இருக்குது. இது எலும்புகள், மூளை வளர்ச்சிக்கு நிறைய பங்களிப்பு செய்து தேங்காய் பால் எடுத்துக்கொள்ளும் போது உங்களுடைய எடை இழப்பை ஆரோக்கியமான முறையில் ஊக்குவிச்சுக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தி திறனையும் நீங்கள் அதிகப்படுத்திக்கலாம். தேங்காய் பால் எடுத்துக்கொள்வதற்கு எது சிறந்த நேரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உணவுகளை சாப்பிட்றதுக்கு முன்னாடியே ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து நீங்கள் தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இல்லைனா உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு மணி நேரம் கழித்து தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது செரிமானம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, ஊட்டச்சத்துக்கள் உடல் உறிஞ்சி பெறுவதற்கு தேங்காய் பால் வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ தேங்காய் பால் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களால் உங்களுக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நீரிழிவு பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு, அதாவது இந்த சுகர் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு நீங்கள் தேங்காய் பால் எடுத்துக்கலாம். உலகளவில் மக்களை அதிகம் பாதிக்கக்கூடிய நோய்களில் ஒன்றாக சர்க்கரை நோய் இருக்குது. அதாவது டயாபெட்டிஸ், நீரிழிவு நோய் இருக்குது. நீரிழிவு நோய் வந்ததுக்கப்புறம் அவஸ்தைப்படுவதை விடவும் அந்த நோய் ஏற்படாமல் முன்னாடியே தடுக்கிறது தான் சிறந்தது. அதனால் மேங்கனீஸ் சத்து வந்து நம்மளுடைய உடலுக்கு அவசியமான ஒன்றாக இருக்குது. ஸோ இந்த சத்து வந்து நீரிழிவு ஏற்படாமல் நம்மளுடைய உடலை பாதுகாப்பதில் முக்கிய பங்கு வகிக்குது. இந்த மேங்கனீஸ் சத்து வந்து தேங்காய் பாலில் வந்து அதிகமாக நிறைந்திருக்கிறதால அப்பப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் தேங்காய் பால் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய ஊட்டச்சத்துக்கள் வந்து கிடைக்கப்பெறும். இதனால் உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு கண்ட்ரோலாக இருக்கும். ஸோ அதாவது பிளட்டில் இருக்கக்கூடிய அந்த சுகருடைய அளவு வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனைலேருந்து நீங்கள் விடுபடி விடுபட்டுறலாம். நீரிழிவு பிரச்சனை உங்களுக்கு விடுபட்டுறது இல்லாமல் இப்போ இருந்தே உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம் வராமல் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னாலும் இப்போ இருந்தே வாரத்தில் ஒரு தடவையாவது தேங்காய் பாலை அடிக்கடி உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. சுகர் பிரச்சனைலேருந்து நீங்கள் விடுபட்டுறலாம். நோய் எதிர்ப்பு சக்தி திறன் அதிகரிக்கப்பட்டு எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் இருக்கிறதுக்கு தேங்காய் பால் எடுத்துக்கலாம். ஒரு சிலருக்கு அப்பப்போ வந்து ஜுரம், சளி, தலைவலி, காய்ச்சல் போன்ற இந்த மாதிரி நோய்கள்லாம் ஈஸியாக அவங்களுக்கு வந்து அட்டாக் ஆகிடும். அடிக்கடி இந்த குளிர்காலங்கள், மழைக்காலங்களில் இந்த மாதிரி பருவகால தொற்று நோய்களாக இது அவங்களுக்கு ஏற்பட்டுட்டே இருக்கும். இதுக்கு காரணம் உங்களுடைய உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி திறன் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. லோ இம்யூன் பவர் அவங்களுக்கு இருக்கின்றது அர்த்தம். அப்போ உடலில் இருக்கக்கூடிய இந்த நோய் எதிர்ப்பு சக்தி திறனை வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஆரோக்கியப்படுத்திக்கணும். அந்த இம்யூன் பவரை இன்க்ரீஸ் பண்ணி ஒட்டுமொத்த உடல் நலத்தையுமே மேம்படுத்திக்கணும். நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தணும் அப்படின்னா தேங்காய் பாலை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கணும். ஏன்னா விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்கள் தேங்காய் பாலில் அதிகமாக இருக்குது. ஸோ இது வந்து ஆற்றல் மிகுந்த நோய் எதிர்ப்பு சக்தி திறனை நமக்கு அதிகப்படுத்தி நமக்கு இருக்கக்கூடிய சாதாரண நோய்களுமே குணப்படுத்தும். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளை நம்மளுடைய உடலுக்கு வந்து அண்ட விடாது. உடலை சுலபத்தில் நோய் தொற்றுகளிலிருந்து நமக்கு வந்து வராமல் நோய் தொற்றுகளிலிருந்து நம்மை பாதுகாத்து எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் நம்மளுடைய உடலை பலமாக வைத்துக் கொள்ளக்கூடியது.
தேங்காய் பால் தான். உடல் சுத்தி பிரச்சனை தீர்வதற்கு நம்ம உடனே நம்மளுடைய உணவுகளில் தேங்காய் பால் வந்து எடுத்துக்கலாம். நம்ம தினந்தோறும் சாப்பிடக்கூடிய உணவுகள், அருந்தக்கூடிய நீர், சுவாசிக்கக்கூடிய காற்று, இது எல்லாமே நமக்கு வந்து நச்சுக்கள் நிறைந்ததாக இருக்குது, அலர்ஜி ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. ஸோ இதனால் நமக்கு உடல் சுத்தி பிரச்சனை வந்து ஏற்படும். அந்த மாதிரி ஏற்படாமல் முன்னாடியே தடுக்கிறதுக்கும் உடல் சுத்தியை குணப்படுத்துறதுக்கும் மாதத்திற்கு ஒரு முறை அல்லது மூன்று மாதத்திற்கு ஒரு முறை நாள் முழுவதுமாகவே திட உணவுகள் எதுவும் உண்ணாமல் ஸோ விரதம் இருக்க மாதிரி இருந்து நீங்கள் தேங்காய் பால் மட்டும் அருந்தி வந்தீங்க அப்படின்னா உடலில் இருக்கக்கூடிய அந்த நச்சு கிருமிகள் அனைத்துமே நீங்கி உடல் உறுப்புகள் சுத்தமாகும். உடல் சுத்தி பிரச்சனையும் உங்களுக்கு வந்து சரியாயிடும். அதுக்கு நீங்கள் மாசத்துல ஒரு தடவை இல்லைன்னா மூன்று மாதத்துக்கு ஒரு தடவை வந்து இந்த விரதம் எடுக்கலாம், ஃபாஸ்டிங் எடுக்கலாம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருந்துட்டு அப்போ நீங்கள் தேங்காய் பால் மட்டுமே எடுத்தீங்கன்னா உடல் நச்சுக்கள் அனைத்துமே நீங்கி உணவுகள் வந்து நீங்கள் சாப்பிடக்கூடாது. தேங்காய் பால் மட்டுமே எடுத்தீங்கன்னா அந்த நச்சு கிருமிகள் வெளியேறி உடல் உறுப்புகள் வந்து உங்களுக்கு சுத்தமாயிடும். கீழ்வாதம் பிரச்சனை நீங்கள் விடுபடுவதற்கு உங்களுடைய உணவுகளை தேங்காய் பால் எடுத்துக்கலாம். கீழ்வாதம் அப்படின்றது உடலினுடைய ரத்தத்தில் யூரிக் அமிலங்களினுடைய அதீத சேர்மானத்தால் உடலில் இருக்கக்கூடிய மூட்டு பகுதிகளில் கடுமையான வலி அல்லது வீக்கம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நோய் தான் கீழ்வாதம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த யூரிக் அமிலம் வந்து அதிகமாகும் போது தான் அந்த மாதிரி பிரச்சனை ஏற்படும். செலினியம் எனப்படக்கூடிய வேதிப்பொருள் இந்த கீழ்வாத பிரச்சனையை வந்து போக்கக்கூடிய சக்தி பெற்றது. ஸோ இந்த செலினியம் சத்து தேங்காய் பாலில் தான் அதிகமாக இருக்குது. அதனால் தினமும் நீங்கள் தேங்காய் பாலை எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த யூரிக் அமிலத்தினுடைய அளவு வந்து உங்களுக்கு அந்த மூட்டு பகுதிகளில் தேங்கி இருக்கக்கூடிய அந்த யூரிக் அமிலத்தினுடைய அளவு சரியாயிட்டு குறைஞ்சி போயிடும். கீழ்வாத பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய அபாயம் எல்லாம் உங்களுக்கு வந்து குறைக்கப்படும். ஸோ அந்த கீழ்வாதம் தொடர்பான வியாதிகள் வந்து நீங்கள் விடுபட்டலாம். இளமை தோற்றத்தோடு நீங்கள் எப்போதுமே இருக்கிறதுக்கு உங்களுடைய உணவுகளில் தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் அதிகம் அருந்துபவர்களுக்கு வயதாவதால் சருமத்தில் ஏற்படக்கூடிய சுருக்கங்கள் நீங்கி தோலில் பளபளப்புத்தன்மை இயற்கையாகவே கூட ஆரம்பிக்கும். உங்களுடைய அந்த வயதான தோற்றத்தை நீங்கள் தள்ளி போடலாம். உங்களுடைய ஏஜை நீங்கள் வெளியே சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் எங்கே தெரிய ஆரம்பிப்பீங்க. தோலினுடைய நிறத்தை வந்து உள்ளிருந்து சருமத்திற்கு அழகாக கூட்டி கொடுத்து இளமை தோற்றத்தை வந்து கொடுக்கும். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட சருமத்தில் வந்து அந்த சுருக்கங்கள்லாம் எதுவும் இருக்காது, கோடு போன்ற அமைப்பு வந்து எதுவும் இருக்காது. மின்னக்கூடிய பளபளப்பான இயற்கையான மிருதுவான சருமம் கிடைக்கிறதுக்கு காரணம் தேங்காய் பாலும் அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் தான். ஸோ தேங்காய் பால் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது உங்களோட சருமத்தில் இருக்கக்கூடிய அந்த அழுக்குகள், கழிவுகள், இறந்த செல்கள் எல்லாமே அகற்றப்பட்டு முகப்பொருட்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள், இந்த மாதிரி சுருக்கங்கள்லாம் நீங்க ஆரம்பித்து சருமம் புத்துணர்ச்சியாக பளபளப்பாக தெரிய ஆரம்பிக்கும். எலும்புகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நம்மளுடைய உணவுகளை வந்து தேங்காய் பாலை நம்மளுடைய சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா எலும்புகள் வலிமையாக இருக்கிறதுக்கு கால்சியம் சத்து தான் அவசியமாக இருக்குது. அதோடு பாஸ்பரஸ் சத்தும் எலும்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு தேவையானதாக தான் இருக்குது. இந்த பாஸ்பரஸ் சத்து உடலில் இருக்கக்கூடிய அனைத்து எலும்புகளினுடைய தேய்மானத்தையும் தடுக்குது. தேங்காய் பால் அடிக்கடி நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா உடலில் பாஸ்பரஸ் சத்து அதிகம் சேர்ந்து எலும்புருக்கி நோய் போன்றவற்றை ஏற்படாமல் நம்ம வந்து தடுத்துக்கொள்ளலாம். ஸோ இந்த மாதிரி ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு வலி, குறிப்பாக வந்து பார்த்தோம்னா மூட்டு அழற்சி, தசைகளில் ஏற்படக்கூடிய இறுக்கம் சார்ந்த பிரச்சனை, தசைகளினுடைய வலிமை குறைந்து போவது, பற்களினுடைய வலிமை குறைந்து போவது, ஈறுகள் வீக் ஆகிறது, வீக்கம் அடைவது, ஈறுகளை ரத்த கசிவு ஏற்படுவது, இந்த மாதிரி கால்சியம் சத்து குறைபாடால் ஏற்படக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையுமே நீக்கி கொண்டு எலும்புகள் பலம் பெற வைக்கிறதுக்கு தேங்காய் பால் நம்ம எடுத்துக்கலாம். இரும்பு சத்து குறைபாட்டை நீக்கி அனிமியா என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த சோகை பிரச்சனையை குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுக்கக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய தேங்காய் பால். அனைவருக்குமே நம்மளுடைய உடல்ல இரும்பு சத்தினுடைய அளவு சரியான அளவில் இருக்க வேண்டியது அவசியம். ஸோ இரும்பு சத்து குறைபாடுகளால் உடல்ல வந்து வலிமை குறைதல் ஏற்படும், உடல் பலவீனம் ஏற்படும், சுவாசிக்கிறதுல பிரச்சனை ஏற்படும், குறிப்பாக மயக்கம், தலைவலி, குமட்டல், வாந்தி உணர்வெல்லாம் ஏற்படும். இது எல்லாமே அனிமியாவுக்கான அறிகுறிகள் தான். ஸோ இந்த பிரச்சனை எதனால் ஏற்படுதுன்னா, இரும்பு சத்து குறையும் போது ரத்த சிகப்பணுக்கள் குறையும். ரத்த சிகப்பணுக்கள் குறையும் போது ரத்த சிகப்பணுக்கள் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் குறைய ஆரம்பிக்கும். இப்போ இந்த ஹீமோகுளோபின் குறைஞ்சிச்சு அப்படின்னா நம்மளுடைய உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாகங்களுக்கும் ஆக்சிஜனை கடத்தி செல்ல முடியாத நிலை ஏற்படும். ஸோ சப்ளை வந்து கம்மியாயிடும். இதனால தான் நமக்கு இந்த மாதிரி உடல் வந்து சுறுசுறுப்பாக இல்லாமல் மந்தமாக இருக்கக்கூடிய அறிகுறிகள்லாம் இருக்குது. ஸோ இதனால் நீங்கள் இரும்பு சத்து உங்களுக்கு வேணும்ன்றதால தேங்காய் பால் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரத்த சிகப்பணுக்களினுடைய அளவு கரெக்டாக இருக்கும். ரத்த சிகப்பணுக்கள் உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாகங்களுக்கும் ஆக்சிஜனை கடத்தி செல்லும். ஸோ நீங்கள் ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாயிடுவீங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ரத்தம் தொடர்பான பிரச்சனை எதுவும் இருக்காது. உடல் எடை நீங்கள் ஆரோக்கியமான முறையில் கட்டுக்கோப்பாக பராமரித்துக் கொள்வதற்கு நீங்கள் வந்து தேங்காய் பால் எடுத்துக்கலாம். பெரும்பாலானோர் தேங்காய் பால் அதிகம் எடுத்தும் பொழுது உடல் எடை வந்து கூடிடும் அப்படின்றது வந்து கருதுறாங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, விலங்குகளிலிருந்து பெறப்படக்கூடிய பாலில் இருக்கக்கூடிய அந்த ஊட்டச்சத்துக்கள் வந்து நம்மளுடைய உடல் எடையை வந்து கூட வைக்கக்கூடிய தன்மைகளுடைய கொழுப்புகளை விட ஆரோக்கியமாக நம்மளுடைய உடல் எடையை வந்து குறைக்கிறதுக்கு தான் ஹெல்ப் பண்ணும். ஸோ இது வந்து உங்களுடைய உடல் எடையை நீங்கள் குறைக்கணும்னா ஃபஸ்ட்டு பசியை கண்ட்ரோல் பண்ணணும். ஏன்னா நீங்கள் அளவுக்கு அதிகமாக உங்களுடைய உணவு உணவுகளை வந்து நீங்கள் எடுத்துக்கிறத, அதிக கலோரிகள் இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கிறத தவிர்க்கும் போது தான் உடல் எடை வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ அப்போ வந்து பசியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக நீங்கள் தேங்காய் பால் எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்த உணவுகளையும் நீங்கள் சாப்பிட மாட்டீங்க. தேங்காய் பால் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை கரைத்து உங்களுக்கு ஆற்றலாக மாற்றி கொடுத்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடையை வந்து குறைத்து கொடுக்கும். ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் நன்மைகளை பெறணும்னா தொடர்ந்து உங்களுடைய உணவுகளை நீங்கள் தேங்காய் பால் வந்து எடுத்துக்கொள்ளுங்க. ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கப்பெற்று நன்மையும் பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.